நான் எனக்கு உயிரை பத்தி நான் கவலைப்படல, அது ஒரு பொருட்டாவும் கிடையாது. ஏன்னா அதிகமாக அதிகமாக தாங்கப்பட்டவன் நான் ஒருத்தனா தான் இருப்பேன். இந்த இடத்துல இருந்து பாத்துக்க, உச்சில இருந்து உள்ளங்கால வரைக்கும் துப்பாக்கி வச்சு சுட்டாங்க, வெடிகுண்டு வச்சு எரிஞ்சாங்க, அருவா கத்தி வச்சு வெட்டாங்க. உயிர் ஒரு மயிரும் கொடுக்க முடியாது. 15 பாடி.
இத நான் பண்றேன், கலவரம் பண்றேன், கைது பண்ணுவேன், வழக்கு போடுவேன். நான் பார்க்காத சிறைச்சாலை இன்னும் புதுசா இருக்கா? போடு வழக்கு, எத்தனை வழக்கு வேணாலும் போடு, எத்தனை வருஷம் வேணாலும் ஜெயில வையு. நான் சந்திக்க கலவரம் செய்வது எங்களுடைய நோக்கம் அல்ல. நாங்கள் கலவரம் செய்தால் இந்த தமிழகம் தாங்காது. எங்களை அடக்குவதற்கு காவல்துறையும் பத்தாது.
ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு, உறுதி செய், உறுதி செய். வன்னியர் குல தமிழர்களுக்கு 10.5 விழுக்காடு இட பங்கீட்டை உறுதி செய். தமிழ்நாடு அரசு, ஒன்றிய அரசு, வெளியேற்று, வெளியேற்று. தேவேந்திர குல வேளாளர்களை பட்டியலிலிருந்து வெளியேற்று. தமிழ்நாடு அரசு, ஒன்றிய அரசு, கணக்கெடுப்பு நடத்து, கணக்கெடுப்பு நடத்து. குடி வாரி மொழி வாரி கணக்கெடுப்பை உடனே நடத்து. ஒரே தீர்வு, ஒரே தீர்வு. சமூக நீதி சிக்கலுக்கு விகிதாச்சார இட பங்கீடு. ஒரே தீர்வு, ஒரே தீர்வு.
கவிஞர் திலகபாமா அவர்களை பேச வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
அரசியல் என்பது நிர்வாகம், அரசியல் என்பது திட்டமிடல், அரசியல் என்பது மக்கள் பணி என்பதனை வலியுறுத்துவதற்காக இங்கே எல்லா அமைப்பினரும் ஒருங்கிணைந்திருக்கின்ற மாபெரும் கண்டன முழக்க ஆர்ப்பாட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற தேவேந்திரர் மக்கள் நலச்சங்கம் தலைவர் மா தேவேந்திரன் அவர்களுக்கும், இந்த கண்டன முழக்க ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்று முழக்க எழுச்சி உரையாற்றுவதற்காக வந்திருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் இலக்கியவாதியுமான வடிவேல் இராவணன் அவர்களுக்கும், இந்த நிகழ்வில் பங்கேற்று தங்களது பங்களிப்பையும் நிகழ்த்தி இருக்கிற தமிழர் தேசிய கழகத்தின் வழக்கறிஞர் வையவன், தமிழ் தேசிய தன்னுரிமை கட்சியின் தலைவர் வியனரசு, தமிழ் மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மதுரை மண்டல செயலாளர் கோபாலகிருஷ்ணன், இன்னும் பெரிய பட்டியலில் பல்வேறு அமைப்பினரும் இங்கே ஒருங்கிணைந்திருக்கிறார்கள். இவர்களை எல்லாம் விட மிக முக்கியமாக இந்த மதுரை மாநகரத்தில் மீனாட்சி ஆட்சி செலுத்திய இந்த தெருவு, இந்த சாலைகளில், இந்த வீதிகளில் மதுரை மக்களோடு உரையாற்றுவது மிக முக்கியம் என்று நான் கருதுகின்றேன். சாலையோரங்களில் பேருந்துக்காக மட்டும் நீங்கள் காத்திருக்கவில்லை, உங்கள் மக்களின் தலைமுறையின் கல்வியின் வேலை வாய்ப்புக்காகவும் இங்கு காத்திருக்கிறீர்கள். பூக்கடைகளில் அமர்ந்திருப்பவர்கள் வெறும் பூக்களை மட்டும் ஒன்று சேர்த்து கட்டி கொண்டிருக்கிறார்கள் அல்ல. எங்களது மருத்துவர் ஐயாவும் தமிழகத்தில் இருக்கின்ற அத்தனை சமூகத்தையும் அன்பினால் இணைத்து ஒருங்கிணைத்து மாலை கட்ட நினைத்துத்தான் பல்வேறு இடஒதுக்கீடுகளுக்கும், இடஒதுக்கீடு இல்லைங்க, ரொம்ப கவனமா பேச வேண்டியிருக்கு, இட பங்கீடுக்கும் குரல் கொடுத்து இங்கே தேவேந்திர குல சமுதாயத்தை முன்னிறுத்துவதற்காக தொடர்ந்து குரல் உயர்த்தி கொண்டிருக்கிறார். வடக்கே வன்னியரும் தெற்கே தேவேந்திரரும் ஒருதாய் மக்களாக ஒருங்கிணைந்தால் அரசியல் மாற்றத்தை நிகழ்த்த முடியும் என்று பேசிய மருத்துவர் ஐயாவின் குரலை இன்று மீண்டும் எதிரொலிக்கிற போது பின்னாடி இருந்து ஒரு சின்ன குரல் கேட்குது. அப்ப தெற்க நாங்கெல்லாம் இல்லையா? என்னைக்காவது மருத்துவர் ஐயா அப்படி சொல்லி இருக்கிறாரா? வடமதுரையில் 4 வயது பெண் குழந்தை பாலியல் வல்லுறவால் துன்புறுத்தப்பட்ட போது அந்த குழந்தையை சார்ந்த நாயுடு சமுதாயத்தினரெல்லாம் போராடினார்கள். ஆனால் அவர் எந்த சமுதாயத்தை சேர்ந்தவர் ஐயாவை கேட்கவில்லை. 4 வயது பெண் குழந்தைம்மா, வயிறு எரியுது, போய் என்னன்னு பார்த்துட்டு வாங்க, உண்மையை தெரிந்து கொண்டு வாருங்கள் என்று அனுப்பி வைத்தார். பாய்ச்சலூரில் 5ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்த பெண் குழந்தை திடீர்னு காணோம், பார்த்தா எரிஞ்சு கிடக்குதுங்கிறாங்க. அப்படியே ஐ பெரியசாமி மக வர்றாரு. அந்த பொண்ணை வேகமா போஸ்ட்மார்ட்டத்துல இருந்து கூட்டு போய் எரிச்சு முடிச்சிடுறாங்க, தடயங்களை அழித்து விடுகிறார்கள். ஆனால் அங்கே வேளாளர் பிள்ளைமா சமுதாயத்தினர் இறங்கி போராடி கொண்டிருக்கிற போது தைலாபுரத்தில் இருந்து அந்த பெண் குழந்தைக்கு நீதி கேட்டு வாருங்கள் என்று மருத்துவர் ஐயா அவர்கள் அனுப்பி விடுகிறார். அது எந்த சமுதாயத்துன்னு கேட்கல. ஆனா மருத்துவர் ஐயாவையோ பாட்டாளி மக்கள் கட்சியோ பேசுகிற போது இன்னுமாங்க சாதி பேசிட்டு இருக்கீங்கன்னு நம்ம கேக்குறோம். இன்னுமா சாதி பேசிட்டு இருக்கீங்கன்னு. ஆனா அப்படி கேக்குற நம்ம தான் +2 தேர்வுல முதல் மதிப்பெண் யாரு பெற்றுட்டாங்கன்னு செய்தித்தாள்கள் எல்லாம் இன்னைக்கு பாக்குறது இல்ல. கூகுள்ல எடுத்து அந்த பிள்ளை என்ன சாதின்னு தேடி. ஒலிம்பிக்ல ஒரு பிள்ளை தங்கம் வென்றுட்டு வந்தா, ஒரு பையன் தங்கம் வென்றுட்டு வந்தா உடனே கூகுள்ல அவன் என்ன சாதியை சேர்ந்தவன்னு தேடுற புத்தி நம்மகிட்ட இருக்கு. சாதியை நீங்க இல்லைன்னு சொல்ல முடியுமா? மறுத்து விட்டு இங்க யாரும் வாழ்ந்து விட முடியாது. கடைசியில என்னதான் நீங்க கடந்து வந்தாலும் திருமண ஒப்பந்தத்தில் வருகிற போது ஏன் இனம் வந்தா பரவாயில்லை, எந்த வனத்தில் நீங்கள் நடந்தாலும் இனத்தில் அடைய வேண்டும் என்பது எங்கள் பாட்டன் முப்பாட்டன் பழமொழி. அதன் உயிர்ப்பை உணர்ந்து மருத்துவர் ஐயா இன்று போராடி கொண்டிருக்கிறார். அந்த வகையில் தான் இந்த வன்னியரும் தேவேந்திரரும் எங்க இணையறாங்க நம்ம பேச வேண்டியது. ஒன்று, இந்த மண்ணையும் நீரையும் நிலத்தையும் காப்பாற்றி என் அடுத்த தலைமுறைக்கு கடத்துகின்ற பொறுப்பை தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் காலங்காலமாக இங்கு நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. வடக்க வன்னியர்கள் அதே நிலத்தோடு நீரோடு போராடி கொண்டிருக்கிறார்கள். ஒன்று, புராண ரீதியில் இருந்து நீங்கள் எடுத்துக்கொண்டு வந்தால் ருத்ர வன்னியர் எங்க திருமணம் முடித்தா அப்படின்னா தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திலிருந்து பெண் எடுத்து சம்பந்தம் கலக்கும். என் புராண வரலாறு என் பாட்ட முப்பாட்டனுக்கு முன்னாடி வாய் வழியாக சொல்லி இந்த வரலாறில் இந்த ஒற்றுமை இருக்கிறது. ஆனா வெறும் இந்த ஒற்றுமைகளை பார்த்து கொண்டு மருத்துவரையா செயல்படவில்லை. ரத்த ரீதியாக உணர்வு ரீதியாகவும் இங்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறதுனால்தான் அவர் பேசுகின்ற இட பங்கீடு முறைமைகள் இங்கு செயல்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இஸ்லாமியர்களுக்கான இடப்பங்கீடை போராடி பெற்றுத்தர மருத்துவர் ஐயாவால் முடிகின்றது. நாடார் சமுதாயத்திற்கு இழுக்கு நேரும் விதமாக பாடத்திட்ட புத்தகத்தில் வசனங்கள் வைக்கப்படுகிற போது, பாடத்திட்ட புத்தகத்தில் திரிக்கப்படுகிற போது அதை எதிர்த்து மற்றவங்க எல்லாம் போராட்டம் நடத்துகிற போது வழக்கு தொடுத்து வெற்றி காண முடிகிறது. ஆனா அதெல்லாம் சொல்லி காமிக்க வேண்டிய இடத்துல மருத்துவர் ஐயா இன்னைக்கு இல்லை. அதையெல்லாம் கடந்து கடந்து அடுத்த பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். அந்த வகையில் நாம் இன்றைக்கு பேச வேண்டிய முக்கியமான விஷயம், குடி வாரியும் மொழி வாரியும் கணக்கெடுப்பு முதல்ல நடத்தப்பட வேண்டும். சாதி வாரி ஏங்க கணக்கெடுப்பு நடத்தணும்னு கேட்கறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அது இளம் சமுதாயத்திட்டமிருந்து ஒரு கேள்வி வருகிறது. நீங்க நல்லா கவனிச்சுக்கீங்க, எந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பிலும் வெறும் ஒற்றை கேள்வியில் யாரும் பதில் சொல்லிவிட்டு போவதில்லை. அதில் 50லிருந்து 60 கேள்விகளுக்கு மேல் நீங்கள் பதில் சொல்ல வேண்டும். இது உங்களுடைய இந்த சமுதாயத்துடைய இந்த நிலத்தில் வாழ்கின்ற மக்களுடைய வாழ்வியலை பிரதிபலிக்கக்கூடிய பதிலாக அது அமைந்துவிடும். இப்படித்தான் அந்த கேள்வி வரும். அப்ப அந்த குடிவாரி மொழிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படுகிற போதுதான் இங்கே எல்லா சமுதாயங்களும் வாழ்வதற்கான 100 ரூபா கரும்பு, பொங்கல், நசிஞ்சு போன வெள்ளம், இதெல்லாம் நீங்க நானும் கேட்டுட்டு இருக்கிறோமா? என் புள்ள படிச்சு என் புள்ள வேலை பார்த்தா அவன் என்னை வச்சு பார்த்து. அரசாங்கம் கொடுக்கிற உதவித்தொகை தேவையில்லை. நீ தேர்தல்ல 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லுவ, அதுக்கப்புறம் நாங்க செப்டம்பர்ல இருந்து கொடுக்குறேன்னு இன்னைக்கு அறிவிக்கிறீங்க. கேட்டா நிதி நிலை இல்லைங்கிறீங்க. ஆனா கலைஞருக்கு நூற்றாண்டு விழா நடத்துவீங்க, பேனாவா கடலை கொண்டு சிலை வைப்பீங்க, அதுக்கு காசு இருக்கும். ஆனா என் பிள்ளைகளுக்கு, பெண்கள், குடும்ப தலைவிகளாக இருக்கிற பெண்கள், காலமெல்லாம் உழைத்த பெண்கள், அவ நாளெல்லாம் சம்பாரிச்சு கொடுத்த பிறகு சாயங்காலம் அவ காசு பூரா எங்க போய் சேருது? டாஸ்மாக்ல போய் உட்கார்ந்து. இன்னைக்கு 30,000 கோடி 40,000 கோடியை கண்டித்து எதிர்கட்சியினர் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறார்கள். யாரோ ஒருத்தர் ஏன் சம்பாதிச்சுட்டா நானும் சேர்ந்து சம்பாதிக்க முடியலன்னு. ஏன்னா இதே செந்தில் பாலாஜி அந்த கட்சியிலும் இருந்திருக்கிறார், இதே செந்தில் பாலாஜி அந்த கட்சியிலும் இருந்திருக்கிறாரு. இன்னைக்கு குடிப்பகங்களை இன்னைக்கு மதுரையில கேட்டு பாருங்க, சத்தம் இல்லாம பார்களை எத்தனை வேற வழி இல்லாம மூடி இருக்கிறாங்க. சொல்ல மாட்டாங்க, செய்தியாக்க மாட்டாங்க, ஊடகங்களுக்கு வராது. ஏன்னா சத்தம் இல்லாம திரும்பி திறந்துட்டு போறதுக்காக. இன்னைக்கு ஒவ்வொரு மக்களின் உழைப்பும் ஒரு இடத்தில் குவிந்து கொண்டிருக்கிறது. நாங்க என்ன கேக்குறோம்? இந்த பணம் யார் பணம்? என் பணம். நான் வரி, நான் தீப்பெட்டி வாங்குறேன், என் அம்மா புள்ள இருந்தா அவளோட வரி பணம். இன்னைக்கு கூலி வேலை ஒண்ணு இல்லைங்க, 100 நாள் வேலை திட்டத்துல சேர்ந்தா அந்த பணம் கூட எனக்கு முழுசா வர்றதில்ல, அதுல புடிச்சிட்டு தானே கொடுப்பேன். அப்ப இந்த பணத்தை நீ எங்களுக்கு கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் சரியாக பிரித்து தர வேண்டும் என்கிற கேள்வியில் தான் இங்க வந்து நிக்கிறோம். நீ இப்போ முடிவாரி முடிவாரி கணக்கெடுப்பு நடத்திட்டேனா தேவேந்திர குல சமுதாயம் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, அவர்களுக்கு இவ்வளவு கல்வியில் வேலை வாய்ப்பு ஒண்ணு இல்ல. ஒரு தேங்காயை சதுரகாய் போடாத பழுத்தவன் பறக்கிட்டு போவான். அதை விட 10 பேர் இருக்கிறானா அவனுக்கு 10 போட்டு ஆளுக்கு ஒண்ணு குடுன்னு கேட்கிற கேள்வியைத்தான் இப்ப முன்னால வைக்கிறோம். இது நியாயம் தானே? இந்த கேள்விக்கு பதில் தேடிதான் இங்கே எல்லா அமைப்பின் தலைவர்களும் ஒருங்கிணைந்திருக்கிறார்கள். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த இடப்பங்கீடெல்லாம் சொல்ற நேரத்துலதான் பட்டியலினம்னு ஒண்ணு அறிவிக்கிறாங்க. இந்த பட்டியல் இனம்ங்கிறது எந்த சமுதாயம் ரொம்ப பிற்படுத்தப்பட்ட நிலையில இருக்குதோ, பிற்படுத்தப்பட்ட நிலைக்கு மோசமான நிலையில ஒடுக்கப்பட்ட சமுதாயமா எங்க இருந்திருக்குதோ அவர்களுக்கு கூடுதலான வாய்ப்புகளை நீங்கள் வழங்குவதற்காக பட்டியலினம் என்று வழங்குகிறார். ஆனா இன்னைக்கு என்ன நடந்தது? நம்ம பட்டியலினம் மேல இருந்து கீழே வரைக்கும் பாக்குறோம். ஒடுக்கப்பட்ட சமுதாயம்னு வருத்தம் கொள்ள வேண்டிய நாம தாழ்த்தப்பட்ட சமுதாயம்னு இகழ்வா பார்க்கிற மனநிலை ஒன்று உருவாகி இருக்கிறது. அந்த நிலையில் இருந்து கொண்டுதான் இன்றைக்கு தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தினர் ஒவ்வொருத்தரும் என்னை பட்டியலினத்திலிருந்து வெளியேற்று என்று கோரிக்கையை முன்வைக்கிறார்கள். சமுதாயத்தின் மனநிலையை இன்று மாற்ற வேண்டிய இடம் எங்க இருக்குது? அவர்களுக்கு கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் ஓங்கி உயர்ந்து வந்து விட்டால் இன்னைக்கு என்ன நடந்துரும்? அவர்கள் ஒடுக்கப்பட்டவர்களாக தாழ்த்தப்பட்டவர்களாக சித்தரிக்கப்படுவது அறவே நின்று போயிடும். ஆனால் இன்றைக்கு தமிழக அரசு திமுக திட்டமிட்டு வேலையை செய்யும் எல்லாரும் பேசி முடிச்சுட்டாங்க. ரொம்ப அழகா திட்டமிட்டு கண்ணை மூடி ஈயம் பூசின மாதிரியும் பூசாத மாதிரியும் செய்துட்டு போயிருவாங்க. விவசாயத்துக்கு உரம் அடிக்கிறதுக்கு ஊழல் பண்ணவரு கலைஞர் கருணாநிதி. அதுலதான் அவர் விஞ்ஞான ஊழல் பேர் வாங்கினாரு. அவர் வாக்குகளை எப்படி பயன்படுத்தி இந்த ஆட்சி கட்டிலில் அமர வேண்டும் என்பதை மட்டுமே முடிவு செய்து மக்களின் நலனில் கொஞ்சம் கூட அக்கறை இல்லாதவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த இடத்தில் இருந்து கொண்டுதான் அரசியல் என்பது திட்டமிடல், அரசியல் என்பது நிர்வாகம், அரசியல் என்பது மக்கள் பணி. அதை நோக்கி நாம் நகர வேண்டும். அதற்காகத்தான் மக்கள் தொகை அடிப்படையில் இட ஒதுக்கீடு இல்லைங்க, இட பங்கீடு வழங்கிடுக, தேவேந்திர குல வேளாளர்களை பட்டியலை விட்டு வெளியேற்றுக. வன்னியர்களுக்காக மட்டும் ஐயா கேட்கிறார். அப்படி ஒரு குற்றச்சாட்டு. நீங்க என்னைக்கு பாத்தீங்க ஐயா தொடர்ச்சியா கேட்கறது 100% இட பங்கீடு, எல்லா சமுதாயத்தையும் கணக்கெடுப்பு நடத்தி அவரவருக்கு நீ யார்கிட்ட இருந்து ஒதுக்கிலாம் கொடுக்காத, பங்கீடு செய்யுங்கள், எல்லோரும் மக்கள் வரிப்பணத்தில் வாழ்வதற்கான உரிமை இருக்கிறது, அதை செய்வதற்கான கடமை அரசுக்கு இருக்கிறது என்பதை முழங்குகிறார். எந்த இடத்துல இந்த வன்னியர்களுக்கு மட்டும் பேச வருது? தமிழகத்தில் பெருவாரியாக வடதமிழகம் முழுக்க ஆக்கிரமித்து இருக்கிற நெருக்கமாக இருக்கிற மக்கள் தொகை வன்னியர். அப்போ அங்க எல்லா நெருக்கடியில புடுங்கி செத்துட்டு இருக்க போது அவனுக்கான எல்லாம் போட வேணாம், கல்வியிலேயே வேலை வாய்ப்பை வழங்குனா அவன் முன்னேறினால், தமிழகத்தின் பெருவாரியான ஒரு சமூகம் முன்னேறினால் தமிழகம் முன்னேறும். அந்த தமிழகம் முன்னேறினால் தான் இந்த அத்தனை குடிகளும் மகிழ்வாக இருக்க முடியும் என்பதனை வலியுறுத்தி தான் வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு கொடுக்கணும்னா இன்னைக்கு ஸ்டாலின் நினைச்சதுதான் பதவிக்கு வந்தோடனே கொடுத்துருக்கலாம். ஒரு வாரம் நீதிமன்றம் என்ன கேட்டுச்சு? நீங்க ஏற்கனவே இருக்கிற இடஒதுக்கீடுல உங்களுக்கு சரியான வாய்ப்பு வழங்கப்படல, புள்ளி விவரம் கொடுன்னு கேக்குது. புள்ளி விவரத்தை அவ்வளவு ஸ்டாலின் போய் எடுக்க போறது இல்லை.
அறிஞர்கள்ட்ட கேட்டா எடுத்து கொடுக்க போறாங்க, அதிகாரிகள்ட்ட கேட்டா எடுத்து கொடுக்க போறாங்க ஒரு வாரத்துல. ஆனால் செய்ய மனமில்லை, தமிழகத்தை வாழ வைக்க மனமில்லை. அவர்களுடைய மனம் பூரா பணத்தை குவிப்பதிலும் 30,000 50,000 இன்னும் உங்களால் எண்ணவே முடியாத சைபர்களை சேர்ப்பதிலும் தான் அவர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். நாம் தேர்தல் நேரத்துல கொடுக்கிற ஒரு 500 பிரியாணி பொட்டணமும் 1000மும் இன்னும் அடுத்த தேர்தல் இன்னைக்கு நிறைய சம்பாரிச்சுட்டாங்கல்ல, 2000 வரும் 5000 மாறும். நீங்க அன்னைக்கும் வந்து அந்த 5000 போதும்னு நினைச்சிருந்தா நம்மளுடைய பிள்ளைகள் நாளைய கல்விய விலை கொடுத்துதான் வாங்கிட்டு இருக்க போறாங்க. நாளைக்கு வேலைய ஒண்ணு இல்லைங்க, ஒரே ஒரு விஷயத்த சொல்லி கொடுக்கிறேன். ஆசிரியர் பணி தமிழகத்தின் தலையெழுத்தை தீர்மானிக்கிற முக்கியமாகும். ஒரு பையன் நேர்மையா இருக்கணுங்கிறத ஆசிரியர் சொல்லி கொடுக்க முடியும். ஆனா அந்த ஆசிரியரே 40 லட்சம் கொடுத்து 30 லட்சம் கொடுத்துதான் நான் வேலையை பெற்றுட்டு வந்த பிறகு எப்படி நேர்மையை நம்ம பெண்கள் குழந்தைகளுக்கு சொல்லித்தர முடியும்? அப்படி சொல்லித்தர முடியாத இடத்தில் கல்வி புலத்தையே வைத்திருக்கிற இந்த திமுக அரசு உடனடியாக 10 வருஷம் கழிச்சு ஆட்சியை பிடிச்சிருக்கீங்களே, கொஞ்சமாவது நல்ல பேர் வாங்கணும்னு ஆசைப்பட்டா இந்த பட்டியலின வெளியேற்றத்தை உடனடியாக நிறைவேற்றுக. வன்னியர்களுக்கான 10.5% 30ஆம் தேதி வரைக்கும் கெடு கொடுத்திருக்கிறாங்க. 31ஆம் தேதி மே 31 முடிஞ்ச பிறகு தமிழகத்தின் முழு கட்டுப்பாடும் மருத்துவர் ஐயாவின் கீழ் வந்துவிடும், கவனம் என்று கூறி இந்த ஒற்றுமை இன்றைக்கு பின்னாடி நிற்கிறது ஒரு சில நபர்கள் அல்ல, ஒரு சில நபர்கள் அல்ல. ஏன்னா அங்க ஒரு கூட்டம் போகும், காசு கொடுத்து மாற்ற கொடுத்தும் போய் நிற்கும். இங்க இருக்கிறவர்கள் எல்லாம் தன் கைப்பை பணத்தை, தன் உழைப்பு பணத்தை பேருந்துக்கு செலவழித்து வந்து இங்கு பின்னாடி நிற்கிறவர்கள் மிக எளியவர்கள். இவர்களின் இந்த ஒற்றுமை, இவர்கள் நிற்கிற ஒரு சில ஆட்களாக நினைத்து விடாதீர்கள். வலுவான நெஞ்சத்தோடு இங்கே பின்னாடி நின்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த நிகழ்வை நடத்தி இருக்கிற தேவேந்திரன் அவருக்கு மீண்டும் என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு 31ஆம் தேதிக்கு பிறகு தமிழகத்தின் கட்டுப்பாடு மருத்துவர் ஐயாவின் கையில் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.